ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cinemapuram. இங்கே நிறைய பேருக்கு ஆங்கில படங்கள் வந்து பேய் படங்கள் வருதுல்ல, அந்த பேய் படம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எதுக்காகனா வந்து செம்ம த்ரில்லாக இருக்கும், நிறைய பயமுத்துற மாதிரி சீன்ஸ் வரும், பிஜிஎம் ஒர்க்லாம் தெறிக்க விட்டுருப்பாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹாலிவுட்டில் வர பேய் படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி ஃபேன்ஸுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் ஒரு பேய் படத்தை சொல்ல போகிறேன். இந்த பேய் படத்தை முடிஞ்சால் தனியாக நைட்டில் போட்டு பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த படத்துடைய எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த படத்துடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Death Whisperer Part 2. இந்த படத்துக்கு ஏற்கனவே பார்ட் 1 வந்திருக்குது. அந்த பார்ட் 1 பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் தான். ஸோ இந்த படம் வந்து பார்ட் 2 Death Whisperer Part 2 2024 வெளியான இந்த படம். இந்த படத்துடைய மைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தில் ஹீரோ இருக்கிறாரு. அந்த ஹீரோவுடைய தங்கச்சி வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு பேயால் கொல்லப்படுறாங்க. அதாவது அந்த ஊருக்குள்ளே ஒரு காற்று கருப்பு மாதிரி சொல்கிறாங்க, ஒரு பிளாக் உருவமாக ஒன்று இருக்குது. ஸோ அந்த உருவத்தை பார்த்தாலே எல்லாம் வந்து செத்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த உருவத்தால் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோடைய தங்கச்சி வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கொல்லப்படுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ளே நிறைய பேருக்கு வந்து பேய் பிடிக்குது. ஸோ அந்த பேய் பிடிக்கிறதெல்லாம் இந்த ஹீரோ தான் கிட்டக்க போயிட்டு அதை மிரட்டி மிரட்டி அந்த பேயெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து ஹீரோக்கு அந்த சமயத்தில் ஒரு பயம் வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய தங்கச்சியை கொன்ன மாதிரியே அந்த பேய் வந்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களையும் கொன்னுடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வருது. ஸோ அதனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொல்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த பேயை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அந்த பேயை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் வந்து அந்த வேலையில் இறங்குறான். ஸோ வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது அந்த பேயை ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அழிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறான். அவன் வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறான். அந்த காடே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மோசமான காடு. அந்த காட்டுக்குள்ளே போனவங்க வெளியே வந்ததே கிடையாது. ரொம்ப ரொம்ப அமானுஷமான ஒரு காடு. ஸோ அந்த காட்டுக்குள்ளே தான் அவன் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி நியூஸ் கேள்விப்பட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிக்கிட்டு அந்த காட்டுக்கு அவனை மீட் பண்ண நம்ம ஹீரோ போகிறான். அதுக்கப்புறம் இந்த கதையில் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் படத்துடைய மொத்த கதையாங்க. இந்த படத்தில் வந்து என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஆர்ட் ஒர்க்காக இருக்கட்டும், பிஜிஎம் ஒர்க்காக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபி ஒர்க்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் பிஜிஎம் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேய் படத்துக்கு உண்டான பிஜிஎம் ஒர்க்கை இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் கொடுத்துருக்காரு. அவ்வளோ தரமாக இருந்துச்சு. செட்டு ஒர்க் இந்த படத்தில் வந்து ஒரு மார்க்கெட் மாதிரி ஒன்று காட்டுறாங்க, அதில் வந்து செட்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த செட்டு ஒர்க்கை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ படம் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட் எஃபெக்ட்லாம் படம் போகுன்றதால சினிமாட்டோகிராஃபி ஒர்க் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக பளிச்சு நம்ம கண்ணில் படுற மாதிரி அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. படமே பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த படத்தில் வந்து ஜம்ப்ஸ்கேர் சீன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். ஏன்னா வந்து பேய் படத்துக்கே வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜம்ப்ஸ்கேர் சீன்ஸ் தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜம்ப்ஸ்கேர் சீன்ஸ் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஸோ முக்கியமாக சொல்லப்போனால் இந்த படத்தை வந்து ஒரு சின்ன பசங்களோ ஒரு வயதானவங்களோ ஒரு கர்ப்பிணி பெண்ணோ பார்க்குறது அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நிறைய ஜம்ப்ஸ்கேர் சீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டர்க்குன்னு நமக்குள்ளே வந்து ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜம்ப்ஸ்கேர் சீன்ஸ் இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தாங்க சொல்லுவோம், ஓகேங்களா? ஸோ இந்த படம் டோட்டலாக மொத்தமாக எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம், பொழுது போகலன்னா நிச்சயம் வந்து நீங்கள் வந்து போட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Netflix இல் உங்களுக்கு இந்த படம் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ நிச்சயம் போட்டு பாருங்கள். இந்த படத்தில் வந்து செக்ஷுவலாக எந்த சீன்ஸும் கிடையாது. பட் இருந்தாலும் தலை துண்டாக போய் உயிர மாதிரி நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வயலன்ஸ் அதிகமான சீன்ஸ் படத்தில் நிறைய இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக போட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து திங்க் பண்ணிக்கிங்க. படம் ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லாமல் இருந்தால் கூட நிச்சயம் வந்து ஒன் டைம் வாட்சபிள், டைம் கிடைக்கலாம் நிச்சயம் போட்டு பாருங்கள். ஒரு நல்ல பேய் படம் பார்த்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த படத்துடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், Death Whisperer Part 2. இந்த படத்துடைய பார்ட் 1 இருக்குது, அந்த படத்தையும் பார்க்கலாம், அந்த படத்தையும் பாருங்கள். அதுவும் ஒரு தரமான சம்பவம் தான், ஓகேங்களா? ஸோ இதேமாதிரி நான் வந்து வேறு படங்களை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.